ஹாய் மக்களே, welcome to our Jeeva Sivan family. Jeeva Sivan கார்ட்டூனில் video போடலைன்னு கொஞ்சம் எல்லாம் கோவமாக இருப்பீங்க. மெசேஜ் நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்கீங்க, என் அக்கா வீடியோ போடலைன்னு. ஒரு சில பேருக்கு நான் வந்து ஸ்ரீ டியூன் கிராஃப்டில் நான் போட்டிருக்கதை பார்த்துட்டு சரி ஓகே கொஞ்சம் பார்த்து போடுங்க, பாப்பாவை பார்த்துக்கோங்க நீங்கள். பாப்பா இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கா. அவளுக்கு உடம்பு சரியில்லைனதுமே மனசு ரொம்ப கஷ்டமாயிருது. ஏன் அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாமல் ஓயாமல் இப்படி வருது அப்படின்னு சொல்லி அதுவே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. அதனால தான் வீடியோ பண்ண முடியல. இப்போது தசராவுக்கு பாப்பாவுக்கு எப்பயும் வருஷம் வருஷம் மாலை போடுவோம்ல, அதுதான் மாலை போட்டு காப்பு கட்டி இனிமேல் அவங்க அப்பா வந்தப்புறமா குறத்தி வேஷம் போடணும். அதனால் பாப்பாவுக்கு மாலை போட்டு காப்பு கட்டியாச்சு. பாப்பா இப்போ நல்லா இருக்கா. இனிமேல் அவங்க அப்பா வந்தப்புறம் தான் வேஷம்லாம் போடணும். திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருக்கு. அவங்க அப்பா இன்றைக்கி தான் சென்னையிலேருந்து கிளம்புறாங்க. அதனால் அவங்க வந்ததும் காணிக்கை எடுத்து கோயிலுக்கு கொண்டு போய் கொடுக்கணும். அந்த ப்ராசஸ்லாம் அப்புறம் வந்தப்புறம் பண்ணுவோம். அதான் மக்களே, வீடியோ போடாததுக்கு ரீசனும் சரி சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக தான் சொன்னேன். இது ஊரில் இதுதான் தசரா பறை. அங்கே காளி வேஷம் போடுறவங்க, சாமி வேஷம் போடுறவங்களாம் அங்கே தான் ஸ்டே பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கான திங்ஸ் எல்லாமே இங்கே தான் வச்சுருப்பாங்க. தசரா பறையில் தான் இருக்கும். ஸோ அந்த திங்ஸ்லாம் அங்கே இருந்துச்சு. ஸோ அதனால் பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்க எல்லாமே தசரா வேஷம் போடுறவங்க எல்லாமே சாப்பிட்றதுக்கு போயிருந்தாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு வந்தப்புறமா பூஜை பண்ணிவிட்டு கட்டி விட்றேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் நேற்றே மாலையெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். மாலையை கடல் தண்ணியில் கழுவி கழுவி பாலில் போட்டு வச்சுருந்து அப்புறம் எடுத்து கொண்டு போயிட்டு அங்கே மாலை போட்டு விட்டு காப்புலாம் அவங்க வந்து கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. ஸோ அதனால் காப்பெல்லாம் கட்டி விட்டாங்க பாப்பாவுக்கு. வீட்டுக்கு வந்தாச்சு. ஆனால் பத்து நாளாகவே விரதம், அதாவது கொடியேற்றம் வந்து நடந் நடந்ததுலேருந்தே விரதம் இருந்துட்டு தான் இருக்கும். இப்போ இன்றைக்கி தான் நான் காப்பு கட்டினேன். ஏன்னா சின்ன பிள்ளை அப்படி முன்னாடியே கட் போட்டுருவாங்க, மாலை போடுறவங்களாம் முன்னாடியே போட்டுருவாங்க. நான் சின்ன பிள்ளை அப்படின்றதுனால சரி ஓகே ஒரு மூணு நாலு நாளுக்கு கையில் இருந்தால் போதும் காப்பு, அந்த மாதிரி ஒரு ஏழாம் திருவிழாக்கு கட்டினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏழாம் திருவிழாக்கு தான் காப்பு கட்டினேன். ஏன்னா நம்ம நம்ம வீட்டில் எவ்வளோ தான் கரெக்டாக இருந்தாலும் பிள்ளை அங்கங்கே ஓடும் எல்லாம் பண்ணும். அதனால் மாலை எதுவும் அத்துறக்கூடாது அந்த மாதிரிலாம் நினச்சிட்டு ஒரு கொஞ்ச நாளைக்கு போட்டால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஏழாம் திருவிழாக்கு மாலை போட்டேன். ஏன்னா அவங்க அப்பாவும் வந்துடுவாங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு. இப்படி தான் மக்களே நம்ம சாமிக்கு மாலை போடுறது, காப்பு கட்டுறதெல்லாம் பண்ணுவாங்க. கோயிலில் போய் பண்ணுவாங்க. நம்ம கோயிலுக்கு போக முடியாது, இந்த நேரத்தில் ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்றதுனால ஊர்லேயே தசரா பறையில் வந்து பெரிய சாமி வேஷம் போடுறவங்க கட்டி விடுவாங்க. நம்ம காணிக்கையை கொண்டு போய் கோயிலில் கொடுத்துட்டு கோயிலில் ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு வந்துட்டோன்னா சாமி ஏற்றுக்கும். அதனால் அப்படி பண்ணுறது மக்களே. அவ்வளோதான் மக்களே. நான் சீக்கிரம் கார்ட்டூன் வீடியோ வந்து போடுறேன். இனிமேல் தசராலாம் முடிஞ்சு எங்கள் வீட்டுக்காரங்களாம் வந்துட்டு போனதுக்கப்புறம் போடுறேன் மக்களே. வீடியோ போடலன்னு கோச்சிக்காதீங்க, நான் கண்டிப்பாக போடுறேன். அவ்வளோதான் மக்களே, thank you.